ஏறக்குறைய 6 தலைமுறைகளுக்கு மேலாக மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களிலே பணிபுரிந்து வந்த பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களை கட்டாய விருப்ப ஓய்வு என்பதின் பேரில் அவர்களை கட்டாயப்படுத்தி பிபிடிசி நிர்வாகம் மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்றுவது அப்பட்டமான மனித உரிமை மீறலும் சட்ட மீறலும் ஆகும். எனவே மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்றுவதை தமிழ்நாடு அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாஞ்சோலை தேயிலை தோட்டம் 99 வருட குத்தகை வரக்கூடிய 2028ஆம் ஆண்டு முடிவடைகிறது. இந்த நிலையில் பிபிடிசி நிர்வாகம் வெளியேறும் பட்சத்தில் மாற்றாக அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களை தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தின் தலைமையில் அதை நடத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை அது தமிழ்நாடு அரசுக்கு அது சிரமமாக கருதும் பட்சத்தில் நாங்கள் ஏறக்குறைய கடந்த 30 ஆண்டு காலமாக 1998 இருந்து வலியுறுத்தி வரக்கூடிய வகையில் அந்த தேயிலை தோட்டங்களை இப்பொழுது பணிபுரிந்து கொண்டு வரக்கூடிய 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்கனவே 6 தலைமுறைகளாக பணிபுரிந்து வந்த அந்த தேயிலை தோட்ட குடும்பங்களை சேர்ந்தவர்களுக்கும் தலா 5 ஏக்கர் என பிரித்து அவர்கள் அது தேயிலையாகவோ மாற்றுப் பயிராகவோ வேறு தொழில் சுற்றுலா போன்ற தொழிலை செய்வதற்கு தமிழ்நாடு அரசு அதற்கான ஏற்பாடுகளை செய்திட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். எந்த காரணத்தை கொண்டும் மாஞ்சோலையிலிருந்து பிபிடிசி நிர்வாகம் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களை வெளியேற்றுவதை புதிய தமிழகம் அனுமதிக்காது. தேவைப்படும் பட்சத்தில் அதற்குண்டான போராட்டத்தை நடத்துவோம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் வேளாண்மை, தொழில், மீன்வளம், கால்நடைகள் மட்டுமல்ல. பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களில் பயிரிடக்கூடிய தேயிலையும் காப்பியும் தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம். ஆனால் அண்மை காலமாக இந்த தேயிலை தோட்டங்கள், காப்பி தோட்டங்களுக்கு இந்த பொருளாதாரத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வந்திருக்கிறது. அது பல்வேறு விதமான பாதிப்புகள். அதில் ஒன்று, அந்த தேயிலை தோட்டங்கள் குத்தகை முடிகின்ற காரணத்தினாலே அதை அந்த நிர்வாகங்கள் அதை மூடுகின்றன. எனவே இதுக்கு ஒட்டுமொத்தத்தில் ஒரு சொல்யூஷன், தீர்வாக நான் ஒன்று மூன்றுக்கு முக்கியமான கருத்துக்களை வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று, எங்கெல்லாம் குத்தகை முடியுதோ அந்த தேயிலை தோட்டங்களை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு, அந்த பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு, பணிபுரிந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு தலா 5 ஏக்கர் என்று பிரித்து கொடுக்கணும்.
இரண்டாவது, குத்தகை முடியாத தேயிலை தோட்டங்களில் மாற்றுப்பயிர் இப்பொழுது வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து சுற்றுலா 30% பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று இருக்கிறது. அதே போல் அந்த அது வந்து இந்த நிர்வாகங்கள் வந்து முதலாளிகளே நடத்துகிறாங்க, அது கூடாது. இது வந்து அந்த தேயிலை தோட்டங்களை படித்த இளைஞர்களுக்கு, அந்த குடும்பங்களை சேர்ந்த படித்த இளைஞர்களுக்கு பிரித்து கொடுத்து அது சுற்றுலா அல்லது மாற்றுப்பயிர் அதை வந்து உருவாக்குவதற்கு மாநில அரசு அல்லது மத்திய அரசு உதவணும். மூன்றாவது, பெரிய நிறுவனங்கள், இன்னும் குத்தகை முடியாத நிறுவனங்கள் தொழிலாளர்களை பங்குதாரர்களாக்கி அவர்களுக்கு தேயிலை தோட்டங்களில் தங்களையும் முழு மனசோடு ஈடுபட வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கும் 60-40 என்ற விதத்தில் பங்கு கொடுத்தால்தான் இந்த தேயிலை தோட்ட பொருளாதாரம் நிலைத்து நிற்கும். லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கும் இந்த மலைப்பகுதிகள் வேலைவாய்ப்பை உருவாக்கி தரும்.